மனுஷி வந்ததாக நைஸா மாறிட்டாள். செம்மர்.
அந்த கதையை விடுங்க. நீங்க உங்களுக்கு தீபாவளி எப்படி என்ன இருக்கு?
தீபாவளியானது விடிய காலமே கிடக்கிற உடுப்பு எடுத்து போட்டுக்கொண்டு போய் குளிச்சுட்டு வலிக்கிட்டு வந்து சரியோ
உடுப்பு போட்டு குளிப்பாரு.
அண்ணா இதுல கதை.
இதுலையே.
அண்ணா அது மைக் அண்ணா, மைக் அண்ணா, மைக்.
நாங்கள் வந்து சீலையை பார்ப்பதற்காக ஐரோப்பாவுக்கு செல்லவில்லை, நேபாள் வரைக்கும் போய் பிடித்து கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கு.
எது? இந்த பக்கம் அர்ஜுனா அணி புயல் என
கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் தடை இல்லாமல் நடக்கும். ஆனால் நீங்கள் அங்கே போய் வாயெல்லாம் அடக்கி கொண்டிருக்கணும்.
தீபாவளி எங்கட பண்டிகை இல்லை, எங்கட பண்டிகை வந்து புடுங்கி போட்டு வந்து நீ
அம்மா சத்தியமா சொல்றேன் ஐயா, இவர் சீலை 200 ரூபா வித்த கடையில நேற்றே நின்று எடுத்த ரெண்டு கேளுங்க. கேட்ட மக்கள் வராங்களே சுவா டிவியில் ரெண்டு சூப்பர் ப்ரோக்ராம் டீ ஒன்று இஞ்சி போட்டு டீ இஞ்சி போட்டு பிளேன் டீ ஒன்று போட்டு நல்லா இருக்கு, செமையாக இருக்குது. ஐயோ இந்த பொட்டையெல்லாம் வருது போல புறா புறா ஏட்டே இஞ்சி ப்ரோமோவில் வித்துகளும் வருதுங்களா?
நீங்க கட்ட கட்டிக்கு உங்களுக்கு இஞ்சி பிளேன் தான் இல்ல குறை.
பண்டைக்கு வேண்டிய ப்ரோக்ராம் இருக்குது. தீபாவளிக்குண்டே கொண்டாட்டம் தான் டிவியில்.
லூசாப்பா உங்களுக்கு ஒருத்தி உடுப்பு கூட வாங்கி தரல, எனக்கு குந்தி தீபாவளி கொண்டாட்டம் பாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டே இவர்.
உடுப்பு கொண்டாடுறேன்னு சொன்னால் இந்த முறை இது தரையில்லை, போனஸ் தரணுன்னு தரையில்லை, என்ன செய்யறது?
இதை நேரத்துக்கு சொல்லி சொல்ல இல்லையா? உங்களை நம்பி எவ்வளவு பிளான் போட்டு வச்சிருந்தேன், அங்க போகலாம், KFC போகலாம், அந்த உடுப்பு வாங்கலாம், இந்த உடுப்பு வாங்கலாம்னு சொல்லி.
கதை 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 பேயில் குத்தி விட்ற மாதிரி இல்லை.
இதுக்கு மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு.
மெதுவாக கதை, மெதுவா மெதுவாக கதையடி கொப்பரிட்ட சொல்லி.
நேரத்துக்கு சொன்னா எங்க அப்பா சரி வாங்கிட்டு தானே காசு கட்டணா.
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
காணவன் இப்ப கனவு காலை கனவும் நைட்டு கனவும் வந்து கொண்டு
டிவி பார்க்க போகிறோம், அங்கால போகிறோம்னா அங்கால போ, இல்லாட்டி இதில் இருந்து வாழ் வாழ்னு கத்தி கொண்டிருக்க டிவி
அடிச்சு உடச்சு டிவியை தூக்கி இப்ப இருக்கிறதாலுமே பார்க்க போறீங்க.
சவுண்டை கூட்டி விட்டா சோலி முடிஞ்சுது. ஓகே
பொண்டாட்டிக்கு உடுப்பு வாங்கி தர வக்தில் அவருக்கு டிவி ஒன்றுதான் இல்லை கூரை.
இன்றைக்கு வந்து தீபாவளி வந்து எல்லாருக்குமே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பண்ணையில் இருக்கிறார்கள்ட்ட நாங்கள் கேட்க போகிறோம்.
ஓகே, இந்த பண்ணையிலேயும் ஏதோ எடுக்கிறாங்க போல்.
ஸோ இதில் ஒரு அண்ணா வந்து இருக்கிறார். அவர்கிட்டயே நாங்கள் அன்றைக்கு அவர்கிட்ட என்ன லைட்டாக அவர் குடிச்சிருக்கிறார் போல இருக்கு. சரி, ஆனாலும் குடிச்சாக்கள் தானே பம்பலாக கதைப்பினோம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். நேரா நேரா நில்லுங்களேன்.
சொல்லு சொல்லு சொல்லு, யார் எங்க இருந்து வர?
என்ன, நான் ஒரு யூடியூப் சேனல் அண்ணா. எங்களோட தீபாவளி தானே, அப்போ நான்
மனே எங்க
மணி மணி வேணாம் அண்ணா. இந்த எங்களோட
என்னோட குடிச்சவன் மனுஷி வந்ததாக நைஸா மாறிட்டான். செம்மர்.
சரி, அந்த கதையை விடுங்க. நீங்கள் உங்களுக்கு தீபாவளி எப்படி என்ன இருக்குது? இங்கே கதைக்கணும். இதில்
இது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி போகுது.
மயக்க பிடிச்சி
போன முறை நந்தினியோட போச்சுது, இந்த முறை எங்க இது இது
இது மைக் அண்ணா. இப்படி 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 கதைச்சிங்கன்னா மணி கூப்பிட்றதுக்கு தான் நாங்கள் கேட்கல.
மனே இல்லை, நாய் சேர்ந்து குடிச்சது சனியன காலையில் மனே.
இல்லை மணி நாங்கள் கூப்பிட்டு விடுறோம். உங்களோட தீபாவளி எப்படி போகுது?
ஐயோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி போகுதம்மா.
அப்போ இந்த வருஷம் யாரோட போகுது?
நான் இது இந்த சனியன் பேர் இங்கே வா இங்கே வா இங்கே வா. அவள் கதைச்சு கொண்டிருக்கிறான், கூப்பிடுற ஏதோ ஏதோ யூடியூப்பில் வந்திருக்காம அந்த கதை.
வணக்கம் அண்ணா. இந்த தீபாவளி தானே அண்ணா.
அங்கே யூடியூப் பார்க்குறது இதான் இருந்தாங்க.
வணக்கம் பெருந்துறை மக்களுக்கு வணக்கம்.
அண்ணா அண்ணா இதில் கதை
இல்லையா? ஆ.
அண்ணா அது மைக் அண்ணா, மைக் அண்ணா, மைக் செட்.
ஓ சிட் ஃபுல் சிட்.
அண்ணா மைக் இப்படி பிடிச்சோன்னு உங்களோட தீபாவளி எப்படி போகுது?
சனியனுக்கு என்னண்டு எல்லாம் இதே மூன்று கல்யாணம் முதேஷ் ஒவ்வொரு இடத்தையும் ஒன்று வச்சிருக்கு.
எப்படி ஆடு
இல்லை நான் உங்களோட கல்யாண கதை கதைக்கல, இப்போ உங்களோட தீபாவளி எப்படி போகுது?
அப்படி அதான் மனுஷன் மேலோட அது குடிச்சு போட்டு நீ எனக்கு
வா குடிச்சிருவாங்க. தீபாவளி நற்செய்தியை ஆண்டவராகிய இயேசு பிரான்.
அண்ணா ஏசுலாம் வரக்கூடாது, இதுக்கு இல்லை, இது சைவாக்கள்ன்ற பண்டிகை.
ஓ
இந்து ஆக்கண்ட வண்டி
தீபாவளி
இல்லை தீபாவளி சைவாக்கள்.
இந்து ஆக்கள்
பொய் சொல்றார் சுவரானர், பொய் சொல்றார்.
அண்ணா மைக் மைக் இதுக்குள்ள எப்படி?
ஏய் சேட்டங்க வாங்கி. எனக்கு தெரியும், நான் சிநேகமன் இருக்கிறேன்.
தீபாவளி
அண்ணா அண்ணா
பத்தடி வாய.
என்ன இது கன்றாவி, குப்பை
நான் சிநேகமன் இருக்கிறேன்.
அண்ணா அண்ணா இந்த யூடியூப் சேனல்
பார்த்தாலும் சண்டை பிடிச்சு கொண்டு தெரியுதுகள்.
அப்படியே கண்ணாடியில இப்படி திருப்பி பார்த்தேன்டா.
மாத்துங்க அவ மேல.
மைக்கை தாங்க அண்ணா.
மீ டி ஜூ.
குடு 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 குடு.
அண்ணா அண்ணா மைக் மைக் அண்ணா ப்ளீஸ் அண்ணா
இந்த சிநேகமன் இருக்கு உனக்கு. நான் நீ
போனுக்கு மைக் அடிச்சு போச்சு.
அண்ணா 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 இங்கே மைக்கை கொஞ்சம் வாங்கி தாங்க அண்ணா, எங்களுக்கு வேலை இருக்கு
என்ன போனுக்கு மைக் அடிச்சு போட்டாரு.
எங்க வாங்கி சொல்லு.
அண்ணே.
நான்
இது ஐயோ மனுஷி
அண்ணே அண்ணே இங்கே
நீ மனுஷியா
வந்து ஒரு ஆள்
அண்ணே அண்ணே அண்ணே
நானும் மனுஷியோ நானும் முக்கியம் உனக்கு.
சேட்டு சரியா.
நான் இருக்கத்தக்க உனக்கு என்ன தீபாவளி தீபாவளி நாய் மனுஷி வெளுப்பா வெளுப்பா இதால எடு.
ஐயோ மனுஷி அடிப்பண்டா. சரியா கிடைக்காது.
நீ எடு வெளு.
மாத்துங்க அதை.
ஏ நீயே பார்க்குறேன், நான் தான் பார்க்குறேன்.
நான் இப்ப என்ன காதும் கண்டுமே அங்க இல்லையா? அப்ப
அங்கால போயிருங்கோ ப்ளீஸ், தயவு செய்து போங்கோ.
மாத்துங்கன்னா மாத்துங்க, இதையாச்சும் செய்யுங்க. நான் சொல்றத செஞ்சுக்கிறீங்க.
தித்திக்கும் இன்ப திருநாள் தீபாவளி நன்னாளிலே ரசிகர்கள் உங்களுக்காக நாங்கள் இந்த பட்டிமன்றத்தை அலங்கரித்து வருகிறோம். இந்த பக்கம் அர்ஜுனா அணி புயலென உங்களை பற்றி தான் பெருமையாக சொல்றேன், புயலென வீசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த பக்கம் செவ்வந்தி அணி சுழலென வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்றைய தலைப்பு என்னவென்று பார்த்தால் தீபாவளி தமிழர்களுக்கான பண்டிகை தான் என்று கூறுவதற்காக செவ்வந்தி அணி தயாராக இருக்கிறது. ஆனால் தீபாவளி தமிழர்களுக்கான பண்டிகை அல்ல, இது தமிழருக்கு விரோதமான பண்டிகை என அர்ஜுனா அணி எடுத்துரைக்கிறது. இப்பொழுது முதலாவதாக அர்ஜுனா அணி மைதிலி அவர்கள் தனது சொற்கணைகளை வீச தயாராகிறார்.
நடுவர் அவர்களே, எங்களுடைய அரசரை கொண்டு அந்த தினத்தை ஒரு தீபாவளியாக கொண்டாடுகின்றார்கள்.
நான் தான்
அதை கொண்டாடும் இவர்கள்
உங்களுக்கென்று அரசரே இல்லை, நீங்கள் எவ்வாறு கூறுவீர்கள் அரசன் என்று? உங்களுக்கு
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
உமது நேரம் வரும்போது செவ்வந்தி, உமது நேரம் வரும்போது மட்டும் கதை சொல்லுங்க.
நான் பியூட்டி பார்லருக்கும் செல்ல வேண்டியிருக்கிறது.
அந்த தினத்தை இவர்கள் ஒரு பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் ஒரு தமிழர்களா? கூறுங்கள்.
அதுதான் சரி. இதற்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஐயா நடுவர் அவர்களே,
ம்
இவர்களுடைய அரசரை கொண்டு நாங்கள் தீபாவளியை கொண்டாடவில்லை.
ஐயா நீங்க கொண்டு சொல்லலப்பா.
தீபாவளி என்றது தமிழர்களுடைய மரபு வழி வந்த ஒரு பண்டிகை.
இவர்களுக்கு மரபும் தெரியாது, தமிழர்களின் சீலையும் தெரியாது. நாங்கள் வந்து சீலையை பார்ப்பதற்காக ஐரோப்பாவுக்கு செல்லவில்லை.
எது? சிலை சிலை.
சேலையை பார்ப்பதற்காக நாங்கள் ஐரோப்பாவுக்கு செல்லவில்லை. இவர்கள் அணியைப் போல நாங்கள் பண்டிகையை கொண்டாடுவதற்கே ஐரோப்பாவுக்கு சென்றோம். தமிழரின் பாரம்பரியங்களை ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கொண்டு சேர்த்தவர்கள் தான் ஈழத்தமிழர்கள்.
சரி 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 சரி. தீபாவளி எதற்காக நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் அதை சொல்லுங்களேன். தீபாவளி
தீபாவளியானது யாரை கொண்டது?
அது கூட தெரியவில்லை நடுவர்களே.
அதுதான் நான் கேட்கிறேன், நான் பொறுமையா இருக்கும்.
நாங்கள் உங்களிடம் கேட்கவில்லை. எனது அணி சார்பாக எனது கட்சிக்காரரிடம் தான் கேட்டுக்கொண்டேன்.
சரிதாசா, தீபாவளி எதுக்கு கொண்டாடுறீங்க அதை சொல்லுங்க. நீங்கள் எதுக்கு கொண்டாடுறீங்க தீபாவளி?
தீபாவளி தமிழருடைய பண்பாடு.
இல்லை
மறுபடியும் மறுபடியும் திருப்ப சின்ன பிள்ளை
தீபாவளியானது ஐயா, நான் சொல்றேன் பிரம்மா, தீபாவளியானது விடிய காலமே கிடக்கிற உடுப்பு எடுத்து போட்டுக்கொண்டு போய் குளிச்சுட்டு வலிக்கிட்டு வந்து, சரியோ
உடுப்ப போட்டு குளிப்பாரா?
நடுவர் அவர்கள்,
ஐயா? உடுப்பு போடாம குளிச்சா அது தவறு. உடுப்பு போட்டுக்கொண்டு தான் குளிக்க வேண்டும்.
சரி.
குளித்து விட்டு 9 மணிக்கு பார் துறப்பார்கள்.
இவர்
சரியாக அங்கே செல்ல வேண்டும்.
நடுவர் அவர்களே, இவர்களை மாதிரியான தமிழர்கள் இருக்கிறபடியா தான் இன்னும் எங்களுடைய நிலை இப்படியாக இருக்கிறது.
ஆஹா ஆ
எலக்கிறீ சாலமன் பாப்பையாவோ பருப்பு பாப்பையாவோ பாப்பா
பாப்பீங்க பங்க பாருங்க, பரதேசிகளுக்கு என்னத்துக்கு இது கொண்டாடுறாங்கன்னே தெரியல. ரெண்டும் ரெண்டு பக்கத்துல கொஞ்சம் எழுந்திரிச்சு சண்டை பிடிக்குதுங்க.
தவறு.
பிள்ளை இவ சொல்லட்டும், நீங்க என்னதுக்கு?
நடுவர் அவர்களே, தீபாவளி என்றால் எங்களுடைய வீடுகளில் எங்கட எல்லாருக்குமே தீபாவளி என்றுதான் நல்ல புத்தாடைகள் கிடைக்கும்.
ஓ நான் தான். ஆ
Yes, super super.
ஒரு ஆடைக்காக பண்டிகை கொண்டாடுபவர்கள் தான் இவர்கள்.
புத்தாடைகளை இல்லை,
ஆட போறமா பேச சொல்ல நேரம் பேச மாட்டா, நீ சொல்லு.
365 நாளிலே பண்டிகைகள் வருகின்ற நாட்களில் மட்டுமே எங்களுடைய வீடுகளில் சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். அப்ப அந்த புது ஆடைகளை போட்டுக்கொண்டு நாங்கள் ஆலயங்களுக்கு செல்லுவோம், செல்ஃபி எடுத்து டிக்டாக்ல போடுவோம்.
ஆ ஆ
ஆலயங்கள் செல்வதை பற்றி நீங்கள் கதைக்க வேண்டாம். நீங்கள் ஆலயத்துக்கு செல்கிறீர்கள் என்னென்ன அடையாளங்களை நீங்கள் போடவில்லை.
ஐயா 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 நடுவே
நடுவர்களே,
நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே பகிர்கிறோம்.
ஐயா நடுவர் அவர்களே, ஒரு நிமிஷம் மன்னிக்கவும்.
பார்த்தீர்களா, இவர்கள் சமூக வலைதளத்திற்காக போலியான பண்டிகை கொண்டாடுகிறார்களே தவிர உணர்வு பூர்வமான
குறுக்கிடுவது ஐயா, குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்
என்ன சும்மா என்ன
பண்டிகை அல்ல இது.
ஐயா.
என்ன என்ன குறுக்குறது?
நடுவர் அவர்களே, ஒரு நிமிஷம் நான் கதைக்கிறேன்.
நீ சொல்ற, நீ என்ன காய்ச்ச பிடிச்சோ? நீ
ஐயா இவரை தயவு செய்து மரியாதையாக கதைக்க சொல்லு
இல்லை, யாரும் சண்டை போட வேண்டாம், யாரும் கைகலப்பில் ஈடுபட வேண்டாம், அடிக்க வேண்டாம், ஒருத்தருக்கும் தேவையில்லாத பிரச்சனையில கொண்டு வர வேண்டாம்.
சொல்றேன் தீபாவளி எங்கட பண்டிகை இல்லை, எங்கட பண்டிகை வந்து புடுங்கி போட்டு வந்து நீங்க இவன் முதல்ல
ஐயா. ஐயா நடுவர் அவர்களே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
புடுங்கி புடுங்கி என்கிறார்
அம்மா சத்தியமா சொல்றேன் ஐயா, இவர் சீலை 200 ரூபா வித்த கடையில நேற்றே நின்று எடுத்த ரெண்டு கேளுங்க.
அது
மனுஷுக்கு தீபாவளிக்கு உடுப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னவர்.
நீங்கள் ஏன் அந்த ஆடை எடுத்தீர்கள்? ஏன் ஆடை எடுத்தீர்கள்?
கட்டுறதுக்கு தான்.
கோயிலுக்கு போட்டு வந்தேன்னு சொல்றேன். ஏதாவது விபூதி வச்சிருக்கிறியா? ஸ்டிக்கர் போட்டு வச்சு போட்டு வந்து பிடிச்சோ நிக்கிறேன்.
நாங்கள் மாதாவை கும்பிடுவோம், அல்லாவை கும்பிடுவோம், ஆண்டவரை கும்பிடுவோம், இயேசுவை கும்பிடுவோம், பத்தாத்துக்கு சிவனை கும்பிடுவோம், முருகனை கும்பிடுவோம்.
கடவுள் எல்லாரும் சமம்.
நீங்க பின்னேரம் 6 மணிக்கு என்னது கும்பிடுறீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
நான் பின்னேரம் 6 மணிக்கு இப்ப நான் கும்பிட்டு தானே ஐயா வந்தேன், பச்சை போட்டேன்.
நடுவர் அவர்களே, நான் தீபாவளியை
இந்த நடுவரை விட்டு போட்டு விஷயத்துக்கு வாங்க. நடுவரை
நான் அப்படித்தான் கொண்டாடுவேன். புது ஆடைகளை வாங்கி டிக்டாக்கை எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவேன். அடுத்தது மட்டுமல்லாமல் சொந்தக்காரருடைய வீடுகளுக்கு போகிறேன்.
பிள்ளை உண்மையை பேசுதப்பா. போய்
இவர்
சொந்தக்காரருடைய வீடுகளுக்கு போய் அங்கே இலவசமாக 3 வேளை உணவு உட்கொள்கிறேன்.
அது மட்டும் கிடையாது, ஒரு கைவிலையம் வாங்குவதற்காக தான் செல்கிறாரே தவிர.
அண்ணா அண்ணா அண்ணா
இந்த இளவெல்லாம் எனக்கு பார்க்கல, மாத்துங்க, ஏதாவது நல்ல படங்கிடம் போட்டிருப்பான்.
நீ பார்க்க போறியோ?
நான் பார்க்க தான் போறேன்.
இந்த அப்படி மாற்றி பேர் ஆளை விடு.
நல்ல வேலை, நான் தப்பிட்டேன்.
இன்றைய நாளில் தீபாவளி தினத்தன்று சிறந்த நாளில் ஈழத்தில் மிகவும் புகழ் பூத்த நிறைய பல படங்களையும் நடித்து
இங்கப்பா வாங்க, நான் கண்டு சொன்னேன்ல ஒரு பிள்ளை வந்து நல்லா பண்ணுது அந்த டிவி.
ஆ பிள்ளை, எந்த பிள்ளை?
மைதிலி எங்களுடன்
அந்த அவ நம்ம ஈழத்து நடிகை மைதிலி
எந்த பிள்ளை?
வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
அட இவ்வளோ இசுக்கோது.
பாருங்க.
எப்படி இருக்கிறீர்கள்?
நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
நன்றாக இருக்கிறேன். இன்றைய நாளில் உங்களுடைய பல படைப்புகள் வருவதாக நாங்கள் அறிய பெற்றிருக்கின்றோம். அந்த வகையில் எவ்வாறான படைப்புகள் வந்து வருவதற்கு காத்திருக்கிறது?
யா, ஆக்சுவலி வந்து என்னோட நிறைய ப்ராஜெக்ட் வந்து வர வேண்டி இருக்கு. இந்த தீபாவளிக்கு I think ஒரு 5 to 6 project வரும்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் வர நீங்கள் அப்கமிங்கில் பார்க்கலாம்.
இது வந்து நாங்கள் வந்து யூடியூப் தளத்தில் பார்க்க முடியுமா இல்லது தியேட்டரில் தான் சென்று பார்க்க முடியுமா?
அது வந்து கேட்டிங்கன்னா ஒரு 4-3 ரீல்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவேன். அண்ட் ஒரு 2 ரீல்ஸ் வந்து டிக்டாக் வந்து ஸ்ரீலங்காவில் டிக்டாக் தானே பாப்புலராக இருக்குது. ஸோ 2 டிக்டாக்ஸ் வந்து டிக்டாக்ல போடுவேன். அண்ட் ஆல்சோ ஒரு வீடியோ ஒன்று எடுத்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம், மூவி, அதாவது ஷார்ட் ஃபிலிம் மாதிரி. அது வந்து நாங்கள் தீபாவளிக்கு தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுற ஐடியா இருக்குது எங்களுக்கு.
உங்களுடைய சினிமா பயணங்களில் உங்களுக்கு மிகவும் ஒரு பிடித்த கதாநாயகன் அல்லது உங்களுடைய ஆரம்ப கதாநாயகன் என்று யாரை சொல்கிறீர்கள்?
இல்லை இல்லை, நான் வந்து இந்த பொடியன்களோடெல்லாம் நடிக்க மாட்டேன். You know, நான் வந்து சிங்கிள் பீஸாக நின்றாலும் தியேட்டரில் மாசாக நிற்பேன், உங்களுக்கு தெரியாது.
உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் ஏதோ வருவதாக சொல்லியிருந்தார்கள். அந்த ப்ரொஜெக்டை பற்றி எங்களுடைய தொலைக்காட்சியுடன் கலந்து கொள்ள முடியுமா?
ஐயா, அது வந்து பெரிய ஒரு ஹியூஜான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அண்ட் ஆக்சுவலாக சொல்லணும்னு சொன்னால் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னோட இந்த கெரியர்லேயே வந்து அது பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்.
உங்களுடன் எத்தனை பேர் இதை இணைந்து?
யா, அதை வந்து கேட்டிங்கன்னு சொன்னால் வந்து நான் ரொம்ப thank பண்ணணும்னு நினைக்கிறது வந்து என்னோட டேரக்டர் சார். அவருக்கு ஜஸ்ட் என்னோட இந்த கெரியரில் நான் இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேனா அவர் இல்லைன்னு சொன்னால் கிடையாது. அவ்வளோ சப்போர்ட்டிவான ஒரு பர்சன்.
அவருடைய பேரை
யா, டேரக்டர் அபயன் அண்ணா. ஓ, அவரை பற்றி சொல்லணும்னா இந்த ஒன் டே போதாது, அவ்வளோ விஷயம் சொல்லலாம். He is my inspiration, ஓகேவா? அண்ட் ஆல்சோ அவருக்கு அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் என்னோட டிஓபி கபில். யா, அவர் வந்து what a sweet person, ஓகேவா? அவர் மாதிரி ஒரு டிஓபி நீங்கள் பார்க்கவே இல்லை. அது அவ்வளோ அழகான ஃப்ரேம்ஸ் வைப்பார். ஆக்சுவலாக அவர் கேமராவில் வந்து என்ன ஷூட் பண்ணதை விட என்னோடய ஃபோனில் எனக்கு ரீல்ஸ் அண்ட் டிக்டாக் எடுத்து தந்தது தான் வந்து ரொம்ப ஜாஸ்தி. நான் அவர் வந்து வாங்கின பேமெண்ட்டை விட அதிகமாக ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ அவர் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் நான் அவரை எப்போ பார்த்தாலும் நோண்டி கொண்டே இருப்பேன்.
விளங்கவில்லை.
ஆ என்ன
அவனுக்கு எவ்வளவு கேள்வி கேட்க தெரியுதான்னு செவிட்டா பத்தி கொடுக்கணும் அவனுக்கு.
இங்கே அதை நான் இல்லை, அவன் திருப்பி அடிச்சு போடுவான்.
எப்படி கேட்கறான்? கபில் என்று கூப்பிடுறத விட மணி அப்படின்னு கூப்பிட்டா அவர்
எனக்கு மட்டும்தான் அவனுக்கு அடிக்கேறும். பேச டிவியை மாற்று, தயவு செய்து கொந்தளிக்காத நீ.
இந்த உங்களுடன்
இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை சொல்வதற்காக எங்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார் ஜோதிட சிகாமணி சொரிமணி அவர்கள். வணக்கம் சொரிமணி ஐயா.
இது இதுவா?
வணக்கம். மாத்தாத மாத்தாத சார், டாஜ்மஹாலில் சொல்லுறான்.
வணக்கம்.
அவர் என்ன சொல்கிறாங்க?
இன்றைக்கு தீப திருநாள் உங்களுடைய வாழ்த்துக்கள் மூலமாக
அதையே அங்க பார்க்கணும். என்ன சொன்ன முகரையை காட்டினீங்கன்னா நானே வடிவா சொல்லுவேன் பலன் உனக்கு.
நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
அனைத்து நேர்களுக்கும் மலர்ந்திருக்கும் தீபாவளி என்ன தீபாவளி நாளிலே எல்லோருக்கும் புது ஆடைகளை போட்டு குளித்து முழுகி சுத்தமாக தீபாவளியை வெடிகள் கொளுத்தும் போது கவனமாக கொளுத்துமாறும் கேட்டுக்கொண்டு இந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இந்த வருஷத்துக்கான ராசி பலனை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கடகராசிக்கு குறிப்பாக பார்த்தீர்கள்னா வெளிநாட்டு பயணங்கள் வந்து அமோகமாக நடக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. நேபாள் வரைக்கும் போய் பிடித்து கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் தடை இல்லாமல் நடக்கும். ஆனால் நீங்கள் அங்கே போய் உங்களோட வாயெல்லாம் அடக்கி கொண்டு இருக்கணும். வீராப்பு வசனங்கள் பேசியாத கதைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் ஐரோப்பா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வாரதுக்கான நிறைய சந்தர்ப்பங்களும் இருக்குது. கும்பராசியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கும்பராசிக்காரர்
என்ன சவத்துக்கு இந்த டிவியை பார்ப்பான்? ஒரு ஒழுங்கான ப்ரோக்ராம் ஒன்றும் இல்லை.
அதான் நான் முதல் செஞ்சேன். கேட்டால் வேலை வேலை வேலைன்னு
வீட்லயாச்சும் நிம்மதியா டிவி பார்ப்பேன்னா அந்த கருமத்துக்கும் வழி இல்லை.
காலை கனவினில் காதல் கொண்டு.
எட்டி உதஞ்சனு வைங்களேன்.